இன்றைக்கு 38 மாவட்டங்கள்லையும் இது பிரதிபலிச்சிருக்கு. இன்னைக்கு ஒன்றிய அரசினுடைய இந்த குளறுபடிகள் எளிய மக்களை வந்து எந்த அளவுக்கு பாதிக்குதுன்றதை மிக தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கிறாரு. நேற்று கூட தலைவர் தளபதி அவர்கள் வந்து ஒரு 8 நிமிஷ காணொலி வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அதை தொடர்ந்து இன்னைக்கு தமிழகம் முழுக்க 38 மாவட்டங்கள்லையும் இன்னைக்கு சென்னையினுடைய மையப்புள்ளியிலும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள் நடந்துகிட்டு இருக்குது. SIR பற்றி இன்னைக்கு இருக்கக்கூடிய யாருக்கெல்லாம் எளிய மக்களுக்கு தெரியாதது என்னெல்லாம் இருக்கோ, சிலர் வந்து வாக்காளர் சேர்ப்பு முகாம்னு நடத்துகிறாங்க, இல்லை திருத்த பட்டியல்னு சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய சூட்சமங்கள் யாரும் புரிஞ்சிக்கல. அந்த சூட்சமங்களை வெளியில் கொண்டு வந்து சொல்லக்கூடியது தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வேலையாக இருக்குது. அதை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, இப்போ இதுக்கான அந்த ஆர்ப்பாட்டம் அப்படின்றது மிக தாமதமான ஒரு விஷயமா தான் சொல்லப்படுது. ஏன்னா இப்போ ஆளும் கட்சிகளாகட்டும், ஆளும் கட்சிகளுடைய கூட்டணி கட்சிகளாகட்டும் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னாடியே அவங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து 95% மேலே வந்து இந்த படிவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த ஆர்ப்பாட்டம்ன்றது தாமதமாக நடத்தக்கூடிய ஒரு விஷயம் தானே?
இல்லை, நீங்கள் ஆளும் கட்சி வந்து முன்னாடியே நடத்திருச்சுன்னா ஆளும் கட்சி ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஆளுங்கட்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரள மாநிலம் எப்படி வந்து ஒரு தீர்மானத்தை சட்டமன்றத்தை கூட்டிச்சோ அதே போல் இங்கே தமிழக சட்டமன்றத்தையும் கூட்டி உடனடியாக ஒரு தீர்மானத்தை கொண்டு வரதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நேரம் தேவைப்படுதுன்றதான் மக்களுடைய கேள்வியாக இருக்குது. அப்போ நீங்கள் அந்த சட்டமன்றத்தில் அந்த கேள்வியை முன் வச்சிருக்கணும். அப்போ சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்திருக்கணும். அரசு ரீதியிலான இந்த கூட்டத்தொடர் நடந்திருக்கும். அனைத்து கட்சி கூட்டங்களையும் நீங்கள் கூட்டியிருக்கணும். அதில் தவறிட்டீங்கன்றதான் தளபதியினுடைய வாதமாக இருக்குது. அதை தொடர்ச்சியாக தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து தம்பியும் தங்கைகளையும் களமிறக்கியிருக்கிறாரு. எல்லா பிஎல்ஓக்களும் தெரு தெருவாக போகிறாங்க, வீடு வீடாக போகிறாங்க. இருக்கக்கூடிய சிக்கல்களை களைவதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு எல்லா முயற்சிகளும் ஏற்படுத்திட்டு இருக்கு.
இல்லை, இப்போ இவங்களுமே அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், அனைத்து கட்சிகள் கூட்டமாக நடத்தினாங்கல்ல
இல்லை, திமுக சார்ந்து நடத்துறதுக்கு நீங்கள் யார் வேணால் நடத்தலாம். நான் கூட ஒரு சமூக செயற்பாட்டாளர், நான் கூட்டினா கூட யாரெல்லாம் எனக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்காங்களோ வரலாம். ஏற்கனவே மும்மொழி கொள்கைக்காக தமிழக வெற்றி கழகம் திமுக போட்ட அரசு இந்த தமிழக அரசு கூட்டிய கூட்டத்தில் பங்கெடுத்திருக்கின்றதான் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அப்போ இதை ஏன் நீங்க தமிழக அரசினுடைய ஒரு கூட்டமா ஏன் நீங்க நடத்துறதுக்கு மறுக்கிறீங்கன்றதை இங்க ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எழும்புதுன்னு சொல்றேன். அந்த அச்ச உணர்வு வெளிப்படுத்தக்கூடியது நீங்க இவ்வளவு அவசரமா பண்ண வேண்டியதா இருந்தால் அது சட்டமன்றத்தில் கூட்டியிருக்கலாம்ன்றதுதான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய வாதமா இருக்கு.
இப்போ 95% இந்த படிவங்கள் கொடுக்கக்கூடிய பணி முடிஞ்சிருக்கு அப்படின்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ நீங்க வந்து உங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்வது எந்த வகையில் ஒரு சரியானது இருக்கும்? அதை போய் மக்களிடம் சேருமா?
இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உச்ச நீதிமன்றத்தினுடைய ஒரு தீர்ப்பு ஒன்று வெளியில வருது, அனைத்து தெருநாய்க்களையும் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு உடனடியாக ஒரு 10 பேர் கொண்ட குழு வந்து அந்த விலங்கு ஆர்வலர்கள் வந்து ஒரு இதுக்கு போகிறாங்க. உடனடியாக உச்ச நீதிமன்றத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படுது. சட்டம் வளைந்து கொடுக்கும் போது இங்கே கிட்டத்தட்ட ஒரு 7.5 கோடி மக்களுடைய உணர்வுகளுக்கு ஏன் இந்த உச்ச நீதிமன்றம் வளையாதுன்றதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. இங்கே மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியது இந்தியாவுக்கு ஒன்றும் புதுசு இல்லை, அது தமிழகத்துக்கு ஒன்றும் பெரிய விஷயமும் கிடையாது. மிகப்பெரிய புரட்சி இங்கே இருக்கக்கூடிய மெரினால எப்படி ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கான ஒரு புரட்சி ஏற்பட்டதோ, அதில் இந்த ஒன்றிய அரசாங்கம் எப்படி வளைந்து கொடுத்து சட்டங்களை திருத்திச்சோ, அதே போல் ஒரு நிலைமை தேவைப்பட்டால் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தம்பிகளும் தங்கைகளும் களத்தில் இறவாங்க. தொடர்ச்சியான போராட்டங்கள். நீங்கள் திமுக அரசாங்கம் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? 6 மாதம் ஆட்சியை இழந்தாலும் கட்சியை கலைஞ்சாலும் நீங்கள் தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுத்திருக்கணும் இல்லை? அப்போது நீங்கள் மக்களுக்காக நிற்கிறீங்கன்னு மக்கள் நம்புவாங்க. நீங்களும் 10ஓட 11 கட்சியை போல நீங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறதெல்லாம் மக்களை ஏமாற்றும் ஒரு விதமாக தான் திமுக தொடர்ச்சியாக பண்ணுது. இந்த முறையும் அதுதான் கையில் எடுத்திருக்குன்னு சொல்கிறேன்.